வணக்கம், என்னோடய பேர் பெரியண்ணா. புளியூர் புளியூர் பக்கம் கோயிலூர் கிராமத்தில் வசிக்கிறேன். நான் பத்து வருஷமாக இப்போ விவசாயம் பத்து வருஷம் பண்ணிட்டுருக்கிறேன். மிளகாய், ரோஸு, காய்கறிகள் வந்து பார்த்திங்கன்னா புடலங்காய், பாவக்காய், பீர்க்கங்காய் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து உரங்கள் வந்து அதிகமாக போடுவோம். அதிக விலையில் வந்து வாங்கிட்டு வந்து போடுவோம் உரம். IFFCO கம்பெனியில் வந்து நேனோ யூரியா, நேனோ டிஏபி வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அதை நான் ரெண்டு டைம் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம், ஒரு டேங்க்கு ட்ரையல் அடித்து பாருங்கள், அதுக்கு இதுக்கு என்ன கம்பேரிசன் வித்தியாசம் வருதுன்னு பார்க்க சொன்னாங்க. அதுக்கு இதுக்கும் பார்த்திங்கன்னா உரங்கள் போடும்போது பார்த்திங்கன்னா வந்து செடியோட வளர்ச்சி கம்மியாக இருந்தது, ப இந்த பச்சை வந்து கம்மியாக இருந்தது. நேனோ யூரியா, நேனோ டிஏபி பார்த்திங்கன்னா நல்லா வந்து பசுமையாக இருக்குது. தோட்டமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பசுமையாக இருக்குது. அதுக்கு இதுக்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஆனால் பசுமையாக இருக்குது, மகசூல் நல்லா இருக்குது, பூ பிஞ்சுகள் நல்லா வந்து சைனிங் நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. இப்போ உரங்களுக்கும் நேனோ யூரியாவுக்கும் வித்தியாசம் பார்த்திங்கன்னா ரேட்டு வைஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நேனோ யூரியா உரங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிக விலையாக இருக்குது, நேனோ யூரியா க குறைவான விலையாக இருக்குது. நாங்கள் எளிமையாக வந்து யூஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு நல்லா வசதியாக இருக்குது. இது எல்லா விவசாயிகளும் இதை வந்து பயன்படுத்தலாம், எளிமையாக தைரியமாக பயன்படுத்தலாம். விலை வைஸ் ரொம்ப கம்மி, மலிவான விலையும் நல்லா கிடைக்குது. நல்லா தைரியமாக யூஸ் பண்ணலாம். நான் யூஸ் பண்ணி பயன்படுற மாதிரி எல்லா விவசாயிகளும் பயன்பெற மாதிரி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.